வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து நேபாள் யாத்திரை போகிறாரு. அது மாதிரி காசி போயிட்டு வந்தாங்க. இப்போ வந்து அந்த பக்கம் அங்கே போகிறனால குளிரெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் சத்தானதாக ஏதாவது கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த இதை செய்கிறேன். இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா பேன் காயட்டும். காஞ்ச உடனே இந்த வால்நட் இருக்குல்ல, அது இந்த அந்த அக்ரூட்லேருந்து எடுக்கிற பருப்பு, அதை வந்து லேசாக சூடு பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா கொஞ்ச நேரம் வறுத்து விட்டுக்கலாம். பாத்திரம் சூடாயிடும் ஏறணுன்னு போட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் அது நல்லா சூடாயிரும். நல்லா இருக்கட்டும். பாருங்கள், உடையுது, போதும். இப்போ இதை வந்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பாதாம் இருக்குது. பிடிக்கலைன்னா கூட இது மாதிரி காலையில் சாப்பிட்டுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக நான் செஞ்சு கொடுத்து விட்றேன். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டா கூட நம்ம சாப்பிடாட்டி கூட அவங்களுக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுத்தோம்னா போதும். போதும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். இதையும் வந்து இதில் போட்டு ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் முந்திரி போடுறேன். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் கேஷ்யூவும்.
எல்லாமே வந்து ஒரு கப்பில் இந்தந்த அளவு தான் போட்டிருக்கேன். வால்நட் மட்டும் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, அதை போட்டிருக்கேன். போதும். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பம்கின் சீடு இருக்குது, அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சூடாகட்டும். ஏன்னா அங்கெல்லாம் ரொம்ப குளிராக இருக்கும். போகிறப்ப ஏதாவது நல்ல சத்தான ஆகாரமாக இல்லைன்னா மயக்கம் கூட கிடினஸ் ஆகலாம், இது பண்ணலாம். அதுக்காக வந்து சாப்பிட்ற சாப்பாடு பிடிக்கலைன்னா கூட இது மாதிரி சாப்பிட்டு பால் ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா கூட போதும். நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது மாதிரி செஞ்சுட்டு எல்லாருமே வந்து இது மாதிரி ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்டோம்னா போதும். ரொம்ப நல்லது உடம்புக்கும். இட்லி தோசை எண்ணெயில் ஆகாரம் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லது. பாருங்கள், சூடானோடனே வெடிக்குது. அவ்வளோதான், போதும். இதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மக்கான் ஒரு அரை கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். அது தாமரை முட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இது ரொம்ப நல்லது.
வறுத்தாச்சு. இதை நான் ஒரு தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கிறேன். இது வந்து இந்த சார பருப்பு, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்ட உடனே எடுத்துடலாம். அதை நல்லா வாசமாக இருக்கும் அது. அவ்வளோதான், போட்டாச்சு. இது வந்து சன்ஃப்ளவர் சீடு, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுவே நூறு கிராம் வாங்கினோம். அதிலே பாருங்கள், சும்மா வெறும் வாயிலே எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டாங்க. இதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து முடி கொட்டுறதுக்கெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெள்ளரி விதை, இது பம்கின் சீடு, இதெல்லாம் வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூனில் சாப்பிட்டா கூட முடி கொட்டுறது, ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு சொட்டை சொட்டையாக இருக்கும் தலையெல்லாம், அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அதனால் இது மாதிரி இப்பயே கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு அந்த சத்து குறைபாடாகி தான் அது வந்து கொட்டுறது. ஏன்னா எங்கள் என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணுக்கே அப்படி தான் இருந்துச்சு. டாக்டர் வந்து அது மாதிரி சாப்பிட சொல்லி எழுதி கொடுத்தாங்க. அப்புறமா தான் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அதனால தான் நான் சொல்கிறேன், இதை வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே வந்து அது வித்தியாசம் தெரியும். போதும். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், ஃப்ளாக்ஸீடு. இது இது வந்து கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஒமேகா த்ரீ நிறைஞ்சது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதையும் வந்து நான் ஒரு ஒரு கிராம் போட்டிருக்கேன். அதை லேசாக சூடு பண்ணி வறுத்துருவோம். சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க, ஹையில் வச்சிடாதீங்க.
கொஞ்சம் லைட்டாக இது வந்து அரைச்சி தோசையில் கலந்து கூட தோசையில் போட்டு சாப்பிட்லாம். பொடி இட்லி பொடி கூட பண்ணலாம். வந்து டெய்லி சாப்பிட்டோம்னா நம்ம வெயிட் லாஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. சுகர் கண்ட்ரோலுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. எல்லாமே இதில் உள்ளது எல்லாமே வந்து நல்ல சத்தானது தான். எல்லா விதமான சத்தும் கிடைக்கும். அதனால் இப்போ உள்ள காலத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரணும்னா இது மாதிரி தான் நம்ம குழந்தைங்களுக்கு எதையாவது ஒன்று கொடுத்துட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து இன்னும் வந்து எதேதோ நோய் வைரஸ் எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் பாருங்கள், எள்ளு மாதிரி வெடிக்குது. அவ்வளோதான். இதையும் வந்து தனியாக தட்டில் கொட்டி வச்சுக்கிறேன், ஆறட்டும். இப்போ வெள்ளை எள்ளு பாருங்கள், அதையும் போட்டு வறுத்துக்கலாம். எல்லாமே நூறு கிராம் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அளவாக போடணுன்னா அது மாதிரி போட்டுக்கோங்க. பாதாம் முந்திரி முந்திரி ஐம்பது கிராம் போட்டிங்கன்னா போதும். பாதாம் நிறைய போட்டுக்கோங்க. மற்றது எல்லாமே நூறு நூறு கிராம் வாங்கிட்டு, ஏன்னா ஐம்பது கிராமெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நூறு நூறு தான் தருவாங்க. அதனால் வாங்கி வீட்டில் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக தான் இருக்கும். வாங்கி செஞ்சு பாருங்கள். ஒரு மாதத்தில் இல்லாட்டியும் இன்னொரு மாதத்தில் வாங்கிக்கலாம். ஒரு மாதம் விட்டு கூட ஒரு மாதம் வாங்கிக்கலாம் நம்ம. ஏன்னா காசு நிறைய விலை தான் எல்லாமே. ஆனால் உடம்புக்கு நல்லா இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட காசு கொடுக்காம நம்ம இது மாதிரி வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாருங்கள், அவ்வளோதான் செவந்துருச்சு. போதும், ரொம்ப விட்டால் கருகிடும் அது. அதனால் எள்ளை வந்து லாஸ்ட்டாக அரைக்கிறப்ப தான் சேர்க்கணும். அதனால் அதையும் நான் வந்து தனியாக வச்சுக்கிறேன். ஏன்னா அதில் எண்ணெய் பிசுக்கு வரும்.
அதையும் ஒரு தட்டில் தனியாக போட்டுக்கிறேன். போட்டாச்சு. ஓட்ஸ் ஒரு கப்பு. இது வந்து கொஞ்சம் பசி தாங்கும், அதனால் வந்து அதோட ஒரு கப்பு ஓட்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் லேசாக வறுத்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி பொடி பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இருக்கட்டும், எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினோடனே அரைச்சிக்கலாம். நான் வந்து இப்போ அரை கிலோ டேட்ஸ் எடுத்திருக்கேன். அது வந்து சீடு இல்லாமல் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ மெலிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு கூட மிக்சியில் போட்டு லேசாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதோடு சேர்த்து பார்த்துக்கலாம் எப்படின்னு இருங்க பார்க்கலாம். அதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறுனதை மிக்சியில் ஜ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி போட்டிருக்கேன், அதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு தூளாக இருக்குது, சூப்பராக பொடியாக இருக்குது பாருங்கள். நல்லா இது மாதிரி இப்போ அதையும் பயங்கரமாக வாசம் அடிக்குது. அதையும் அது மாதிரி இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து சும்மா நான் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூனு சுகர் போட்டுக்கிறேன். சும்மா லைட்டாக இனிப்புக்கு, அவ்வளோதான் போட்டாச்சு. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் உருட்டுறதுக்கு வரும். பாருங்கள், சுகர் சேர்த்த உடனே அது எப்படி இப்படி பிடிக்கிற மாதிரி வருது பாருங்கள். அதனால் இப்போது இந்த எள்ளையும் ஃப்ளாக்ஸீடையும் சேர்த்துக்கிறேன் நான். ஐயோ பயங்கர டேஸ்ட்டு வாசங்க இது. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்தேன், அவ்வளோதான். ரெண்டே டீஸ்பூன் சேர்த்து அரைச்சிருக்கேன். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது இது மட்டுமே. நம்ம லேடிஸ்க்கு வெயிட் லாஸ் பண்ணோம்னா கூட இது மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் எல்லாமே இருக்குது, ஓட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இப்போ டேட்ஸை லேசாக இதில் போட்டு இது பண்ணி பார்க்குறேன் எப்படி வருதுன்னு. பிளேடு இதாக இருக்கான்னு தெரில, பார்க்கலாம். கொஞ்சமாகவே போடுவோம். பாருங்கள், பல்ஸில் தாங்க போட்டேன், ஓரளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ மீதி இருக்க டேட்ஸையும் போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க, இப்படி புளி மாதிரி வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. இப்போது இதை நல்லா நம்ம அதில் ஒரு சீடு இருந்திருக்கு, அதான் சவுண்டு வந்துச்சு என்னடான்னு பார்த்தேன், ஒரு சீடு உள்ளே இருந்திருக்கு. இதை நல்லா இந்த மாவு ஃபுல்லாக இதுக்குள்ளே போகிற மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி அமுக்கணுன்னா இது ஃபுல்லாக இதில் ஆட் ஆயிரும். பாருங்க, அரை கிலோ டேட்ஸ் போட்டிருக்கேன் நான். மீதி எல்லாமே நீங்கள் இதில் வேர்க்கடலை போடுறதுனா கூட போட்டுக்கலாம், ஆனால் அது கொஞ்சம் தனி டேஸ்ட் வரும், அதனால் அது இதில் போடலை. பாருங்கள், இன்னும் கூட ஒரு சீடு இருந்திருக்கு. நல்லா அழுத்தி பரட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே உருட்டி உருட்டி உருண்டையாக பிடிச்சி நான் வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு அவருக்கு கொடுத்து விட போகிறேன். பாருங்கள், உருட்டியாச்சு. பாருங்கள் எவ்வளோ உருண்டை வந்திருக்குன்னு. இப்போ பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு அவருக்கு வந்து நான் இந்த ஒரு ஜிப்லாக் கவர் வாங்கியிருக்கேன், அதில் போட்டு கொடுத்து விட போகிறேன். பதினஞ்சு நாள் டூர் போகிறாங்க, அதனால் வந்து ஒரு யாராவது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒன்றாவது கொடுக்காம சாப்பிட முடியாதுல்ல, அதனால் ஒரு இருபத்தஞ்சி போல் போட்டு விட்றேன். டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டாருன்னா கூட யாருக்காவது பாதி பாதி கொடுத்துட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், எங்கள் பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துச்சு, அழகாக மூணு உருண்டை சாப்பிட்டுச்சு. அது ரவா உருண்டை தான் கேட்கும், எனக்கு ஒயிட் கலர் உருண்டை தான் வேணும்னுச்சு. நீ இதை சாப்பிட்டு பாரு அப்படின்னேன். ஓ எம்மையாக இருக்குது, கொடுங்க இன்னொன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி மூணு உருண்டை வாங்கி சாப்பிட்டுருச்சு. செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.